நேரத்தில் சவால் விடுகிறோம். பேலட் பேப்பரிலே தேர்தலை வையுங்கள், நீங்கள் 50 இடங்களிலே கூட வெற்றி பெற மாட்டீர்கள். எதிர்க்க உங்களை மக்களின் பிரதமராக, உலக தலைவராக, ஆசியாவினுடைய பெரிய தலைவராக, பகவான் ஸ்ரீராமனே உங்களை எங்களுக்கு அனுப்பி வைத்ததை போல நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்க வந்து ஒரு 56 இன்ச்சு சிறப்பான வளமுள்ள ராமருக்கே தலைவரான ஒரு பிரதம அமைச்சர் ஆசியா.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
பாரத பிரதமர் பாராளுமன்றத்திலே அவர்களுடைய உரையிலே ஒரு ஜோசியம் சொல்வதை போல நாட்டு மக்களுக்கு ப்ரீஃபிக்ஸ்டு மேட்ச் பிக்சிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிடுவாங்க, அந்த நெரேட்டிவை மக்கள்கிட்ட திணிக்கிறது. இது வந்து பாஜகவினுடைய கடந்த 7 ஆண்டு 8 ஆண்டு கால கொள்கையாவே இருக்குது. அவர் சொன்ன எந்த விஷயத்தையும் செய்யல. 15 லட்சம் கொடுக்குறனார் செய்யல, 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னார் செய்யல. ஸோ அந்த அடிப்படையில் 400 சீட்டுகள் பாஜக வெற்றி பெறுதுங்கிற ஒரு ஆருடத்தை பிரதம மந்திரி வந்து நம்மளுடைய பாராளுமன்றத்தில் சொன்னார். எப்படி 400 சீட்டு ஜெயிக்கும்னு அவருடைய விருப்பத்தை சொல்லலாம். அந்த ஜெயிக்குதுன்னு சொல்றதையும் அதைய ஒட்டி மீடியானுடைய சர்வேக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 400 சீட்டை ஒட்டி வர்ற மாதிரியே வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க, மக்கள் மனசுல திணிக்கிறாங்க. இப்போ திருப்பூர் மாவட்டத்திற்கு பல்லடத்திலே நாளை மறுநாள் வருகின்ற பாரத பிரதமரை தேசிய காங்கிரஸ் தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராகவும் ஒரு எளியவனுடைய சவாலா நாங்க பாரத பிரதமரிடம் என்ன கேட்டுக்கிறோம்னா, உங்க நெரேட்டிவை ஏத்துக்கிறோம், நீங்க ப்ரீஃபிக்ஸ்டு மேட்ச் பிக்சிங் மாதிரி செட் பண்ண 400 சீட்டு நீங்க ஜெயிப்பீங்கன்னு நீங்க சொல்றீங்க, சரி, இதையெல்லாம் நீங்க வந்து ஒரு 56 இன்ச்சு சிறப்பான வளமுள்ள ராமருக்கே தலைவரான ஒரு பிரதம அமைச்சர், ஆசியாவுக்கே சிறந்த தலைவர், வெளிமாநிலங்களில் சென்று உலகத்தில் இருக்கும் அத்தனை இந்துக்கும் நீங்களே ஒரு உலக இந்து தலைவராக உங்களை பிரகடனப்படுத்துகிறீர்கள். அந்த தலைவரிடம் பார்த்து கேட்டுக்கொள்கிறோம், பேலட் பேப்பரிலே தேர்தல் வைத்து நீங்கள் 400 பார்லிமெண்ட் சீட்டை வெற்றி பெறுவோம் என்று வெற்றி பெறுவீர்கள் என்றால் இந்த நேரத்திலே சவாலாக விடுகிறோம். அது அப்படியே திருப்பி இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 545 இடங்களிலே இந்தியா கூட்டணி 450 இடங்களிலே பேலட் பேப்பர்ல வச்சா தேர்தலில் வெற்றி பெறும். இந்த சவாலை ஏற்றுக்கொள்ள அந்த 4-4 கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கும் RSSக்கும் நம்மளுடைய உள்துறை அமைச்சருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் சவாலாக விடுகிறோம். அதே நேரத்திலே அவர்களுடைய நண்பர்களாக, தோழர்களாக, கூட்டாளியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அதானி, அம்பானி கார்பரேட் கூட்டாளிகளுக்கும் இந்த நேரத்திலே சவால் விடுகிறோம். பேலட் பேப்பரிலே தேர்தலை வையுங்கள், நீங்கள் 50 இடங்களிலே கூட வெற்றி பெற மாட்டீர்கள், எதிர்கட்சியாக கூட வரக்கு தகுதி இழப்பீர்கள் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக கூறுகிறோம். இந்த சவாலை ஏற்க திருப்பூர் வரும் பிரதம அமைச்சர் தயாரா? நீங்கள் 400 சீட்டுகளிலே நீங்கள் கூறிய கூற்றின்படி வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களை மக்களின் பிரதமராக, உலக தலைவராக, ஆசியாவினுடைய பெரிய தலைவராக, பகவான் ஸ்ரீராமனே உங்களை எங்களுக்கு அனுப்பி வைத்ததை போல நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மக்களுக்கான பிரதம அமைச்சர் நீங்கள் என்று ஒற்றுக்கொள்கிறோம். அந்த சவாலை நீங்கள் ஏற்க தயாரா? அப்படி நீங்கள் ஜெயிக்கவில்லை என்று சொன்னால் மக்கள் அந்த EVM எல்லாம் இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது MVM ஆக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின் கிடையாது, அது மோடி ஓட்டிங் மெஷின் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக கூறுகிறோம். அந்த 17.5 லட்சம் EVM ballot பாக்ஸுகள் இங்கே பார்த்தீர்கள் என்றால் அது பழுதாயிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரத்திலே 4 டைரக்டர்களை அப்பாயிண்ட் செஞ்சிருக்காங்க அந்த பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அந்த பெல் கம்பெனியில, அந்த EVM தயாரிக்கிற கம்பெனிகள்ல. அந்த 4 பேரும் பாஜகவினுடைய துணைத் தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பில் இருந்தவர்கள். எதை குறிக்கிறது? மிகப்பெரிய கான்ஸ்பிரசி. இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்மளுடைய நீதித்துறை பார்த்து இந்த நேரத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்வதெல்லாம், சுப்ரீம் கோர்ட் சூமோட்டோவாக எடுத்து எப்படி அந்த 4 டைரக்டர்களை நீங்கள் நியமித்தீர்கள்? ஒரு EVM உடைய நாட்டிலே பாதுகாப்பாக மிகவும் சீக்கிரசியாக நடத்தக்கூடிய அந்த EVM துறையில நீங்கள் எப்படி நடத்தினீர்கள் என்பதை இந்த நேரத்திலே நாட்டு மக்களுக்கு தேர்தலுக்கு முன்னர் தெரியப்படுத்த வேண்டும் என்பதை மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். இன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். பல்லடம் நகரமன்ற கவுன்சிலர் ஈஸ்வரி செல்வராஜ், 14வது வார்டு கவுன்சிலர், தன்னை பாஜகவில் இருந்து விடுவித்துக் கொண்டு காங்கிரஸ் பேரியக்கிலே இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு அவர்களுடைய கணவர் திரு சகோதரர் செல்வராஜ் அவர்கள் மாவட்ட பாஜகவினோட துணைத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்து காங்கிரஸ் பேரியக்கத்திலே 2 தினங்களுக்கு முன்னால் எங்களுடைய புதிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைமையிலே சென்னை சத்தியமூர்த்தி பவனிலே இணைத்துக் கொண்டார். இந்த கூட்டமானது மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியும் நகர காங்கிரஸ் கமிட்டியும் இணைந்து அவர்களுடைய அறிமுக கூட்டமாக இங்கே கூட்டியிருக்கிறோம். இதற்கு முழு முயற்சியை எங்களுடைய முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினரும் நகர தலைவருமான சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்களுடைய சீரிய முயற்சியிலேயும் அவரோடு இணைந்து எங்களுடைய நகர தலைவர் அண்ணன் ஈஸ்வரமூர்த்தி அவர்களுடைய ஒத்துழைப்போடும் எங்களுடைய வட்டார தலைவர்கள் சகோதரர் புண்ணியமூர்த்தி மற்றும் கணேசன் மற்றும் எங்களுடைய வர்த்தக பிரிவு தலைவர் மணிராஜ், அப்புறம் நம்மளுடைய நகரத்தினுடைய செயலாளர் அண்ணன் அர்ஜுனன், சிறுபான்மை பிரிவு சகோதரர் மாநில இணைச் செயலாளர் சாகுல், எங்களுடைய திருப்பூர் வட்டாரத்தினுடைய தெற்கு வட்டாரத்தினுடைய தலைவர் சகோதரர் சபாதுரை மற்றும் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளரும் சமூக ஊடக பிரிவினுடைய தலைவர் சகோதரர் நரேஷ்குமார் மற்றும் புதிதாக பொறுப்பெடுத்த காங்கிரஸ் பேரியக்கத்திலே பொங்கலூர் மேற்கு வட்டாரத்தினுடைய காங்கிரசினுடைய தலைவராக பொறுப்பாளராக பொறுப்பெடுத்திருக்கும் அண்ணன் பாலு அவர்களுக்கும் இந்த பொன்னாடையை அணிவித்து மாவட்ட கமிட்டி சார்பாக வாழ்த்துக்களை கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவரையும் இந்த நேரத்தில் அறிமுகப்படுத்துவதற்கு பெருமை கொள்கிறோம். மற்றும் நகரத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் சகோதரர்கள் சுரேஷ் மற்றும் கிருஷ்ணகுமார் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, சகோதரர் வக்கீல் சுதாகர் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, ரவிக்கண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, காங்கிரஸ் பேர் இயக்கம் ஒரு 138 ஆண்டு கால பாரம்பரியம், ஜாதி மத பேதங்களை கடந்த ஒரு மாபெரும் இயக்கம், நாட்டுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த இயக்கம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த சீரிய முயற்சியிலே மகாத்மா காந்தி அவர்கள் அன்றைய காலத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தை துவங்கி இன்று வரை நாட்டு மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரே குறிக்கோளோடு 50 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு பல பொதுத்துறைகளை நாட்டிற்கு அர்ப்பணித்த இயக்கமாக காங்கிரஸ் வளர்ந்து மக்களுக்கான இயக்கமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. காந்தி கையிலே ராமர் இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும், ராமர் வந்து ஒரு மிகப்பெரிய, காந்தி வந்து ஒரு மிகப்பெரிய மத பற்றாளர். ஆனா அந்த எந்த நேரத்திலும் அவர் வேற்றுமையில் ஒற்றுமைங்கிற கொள்கைக்கு பிறலா போனதே கிடையாது. அவர் வந்து மதச்சார்பின்மை என்பதை முக்கிய கொள்கையாக கொண்டிருந்தார். அன்றைய காலத்திலே ஆன்மீக நம்பிக்கையையும் ராமரையும் எப்படி காந்தி உயர்த்தி பிடித்தார், அதே நேரத்திலே மதச்சார்பின்மையை எப்படி அரவணைத்து இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ சகோதரர்களை ஒருதாய் மக்களாக பாவித்து பாகிஸ்தானுக்கு பிரிந்து சென்றாலும் கூட, அந்த ஒரு நாடு பிரிந்து சென்றாலும் கூட இஸ்லாமிய சகோதரர்கள் இந்தியாவில் இருக்க வேண்டும், நாமெல்லாம் ஒருதாய் வயிற்று பிள்ளைகள் என்று முனைப்போடு இருந்தவர் நம்மளுடைய மகாத்மா காந்தி அவர்கள். ஆனால் இன்று அந்த ராமரை வைத்து ஆளுகின்ற பாசிச பாஜக அரசு மத்தியிலே ஏதோ கோயில்களும் கடவுள்களும் பாஜகவினோட வீட்டு சொத்தை போல் ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். தேர்தல் பிரச்சாரமாக கடவுளையும் ராமரையும் அந்த கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்ச்சிகளையும் நடத்தி முடித்தார்கள். இதையெல்லாம் மக்கள் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சமூக நீதியை குழி தோண்டி புதைத்து விட்டார்கள். காங்கிரஸ் பேரியக்கம் சமூக நீதிக்கான இயக்கம். எங்களுடைய தலைவர் இன்று தலித் சமுதாய மக்களை சார்ந்தவர், ஒரு மாபெரும் தலைவர். 83 ஆண்டுகள் கடந்தாலும் நம்மளுடைய வேற்றுமையினுடைய ஒற்றுமை கொள்கையை உயர்த்தி பிடித்திருக்கும் எங்களுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள். அவருக்கு எப்படி அந்த கூட்டங்களிலே நாங்கள் அவருடைய தலைமை பொறுப்பை ஏற்று செயல்படுகிறோம் என்பதை நீங்கள் எல்லாம் ஊடகவியலாளர்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நீங்கள் கடந்த ஒரு வாரமாக பார்த்திருப்பீர்கள் பத்திரிகையிலே நம்மளுடைய பாஜகவினுடைய அகில இந்திய தேசிய தலைவர் JP Nadda அவர்களை எப்படி உள்துறை அமைச்சர் கையை பிடித்து இழுத்தார், அவர் மக்களுக்கு கை காட்டுவதை கை காட்ட வேண்டாம் என்று எப்படி கையை பிடித்து இழுத்து பின்னாண்ட சீட்லயே சைட்லயும் கூட்டு போய் உட்கார வைத்தார். மோடி அவர்களுக்கு மாலை போடுகின்ற போது ராஜ்நாத் சிங் தனக்கும் மாலை போடுகின்ற முயற்சியை மோடி எப்படி கண்களிலேயே செயலிழக்க செய்தார் என்பதை எல்லாம் மீடியா சகோதரர்கள் எல்லாம் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக செய்கிறோம். ஆமாம், வாரிசு குடும்பங்கள் தான், வாரிசு அரசிகள் தான், தியாகமே உருவான குடும்பம். 3 காந்தியடிகளை நாட்டுக்கு தியாகம் செய்த குடும்பம். அந்த குடும்பம் தியாகத்துக்கே உருவான குடும்பம். அந்த வாரி அதாவது ஆனந்த பவனை நாட்டிற்கு தாரை வார்த்த குடும்பம். அப்பேற்பட்ட தலைமை பொறுப்பில் இருக்கும் அந்த குடும்பம் இன்று மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை தேர்ந்தெடுத்து இந்தியா கூட்டணி சிறப்பான செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு பக்கம் பாஜக தேர்ந்தெடுத்த தலைவரை மதிக்காமல் அவமதி மரியாதை செய்கிறார்கள். மேன்ஹேண்டல் சொல்லக்கூடிய அவர்கள் கையை பிடித்து இழுக்கிறார்கள். மக்களுக்கு அவர் கையசைப்பதை விரும்பவில்லை. இப்படியான இயக்கமாக பாஜக இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் சென்று அங்கே ஆட்சியிலே வெற்றி பெற முடியவில்லை என்று சொன்னால் அந்த கட்சியை 3ஆக 4ஆக 5ஆக உடைத்து அந்த கட்சி சின்னத்தை எடுத்து தனக்கு அருகிலே வரக்கூடிய நபர்களுக்கு அந்த சின்னத்தை கொடுத்து, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சிவசேனா கட்சியை எடுத்து அந்த சின்னத்தை எடுத்து எங்கே கொடுத்தார்கள் என்று. அதே போல சரத்பவார் கட்சியினுடைய சின்னத்தை எடுத்து குடும்பத்திலே குழப்பத்தை உருவாக்கி எப்படி பண்ணினார்கள் என்று, அதை தொடர்ந்து இங்கே பல மாநிலங்களிலே அந்த முயற்சியை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இங்கே நீங்கள் விரைவில் பார்த்து கொண்டிருப்பீர்கள், அதிமுகவிலே அந்த சின்னத்தை கூட அவர்கள் முடக்குவதற்கான முயற்சி, அவர்கள் கூட்டணிக்குள் போகவில்லை என்றால் சின்னத்தை முடக்குவோம் என்பதளவுக்கு அந்த கட்சியை அவர்கள் பயமுறுத்துகிறார்கள். உச்சபட்சமாக ஏதாவது ஒரு நிறுவனத்திலே இடியோ இன்கம் டாக்ஸோ ரைடு போயிருந்தா நீங்க அதனுடைய விளக்கங்களை எல்லாம் தரவுகளை எடுத்து பார்க்கலாம். அந்த ரைடு போன நிறுவனத்துல அவங்களுக்கு அரசியல் பத்திரமா தேர்தல் பத்திரமா டொனேஷன் வந்துருக்கு. அப்போ இடியும் இன்கம் டாக்ஸும் இந்த துறைகளை வைத்து தொழில் செய்கிறவர்களை பயமுறுத்தி பணம் சம்பாதிக்கின்ற வேலையை மோடி அரசே ஒரு அரசாங்கத்தை நடத்தி கொண்டு செஞ்சு கொண்டிருக்கு. பிஎம் கேர், பிஎம் கேர்னா என்ன? அதனுடைய அதாவது ஆர்டிஐல பிஎம் கேரை பத்தியே கேட்க முடியாது. பிஎம் கேர்னு பேர் வச்சிருக்காங்க, அது வந்து ஒரு கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன் கிடையாது. இது எவ்வளவு பெரிய கொடுமை! இதையெல்லாம் மக்கள் தட்டி கேட்க வேண்டும். அதற்குத்தான் 2024 தேசிய பொதுக்குழு உறுப்பினராக காங்கிரசினுடைய திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவராகவும் நான் எங்களுடைய பிரதமர் அவர்களை, மரியாதை மிக்க பிரதமர் அவர்களை இந்த பல்லடம் மண்ணிலே இருந்து ஒரு சவாலை விடுக்கிறோம். பார்த்தோம் உங்களுடைய வண்ண கொடிகளையும் உங்கள் அந்த தோரணைகளையும் உங்கள் கூட்ட ஏற்பாடுகளையும் பார்த்தோம். தேர்தல் பத்திரத்திற்கான நல்ல விளக்கங்களை அந்த கூட்டங்கள் கொடுக்கின்றன, சிறப்பு. ஆனால் இந்த நேரத்திலே எங்கள் சவாலையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திருப்பூரிலே வாஜ்பாய் கூட்டம் போட்டார், என்ன ஆனது? அதே போல இன்று மோடி அவர்கள் கூட்டம் போடுகிறார், இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த ராமர் அவர்கள் கூட இருக்க மாட்டார். எங்கள் சவால் என்னவென்றால், உங்களுக்கு 56 இன்ச்சு மார்பகலம், நீங்கள் ராமருடைய சீடர் என்றெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். தயவு கூர்ந்து பேலட் பேப்பரிலே தேர்தலை நடத்துங்கள். நீங்கள் வெற்றி பெற்றால் நீங்கள் தான் மக்களுக்கான நிரந்தர பிரதம மந்திரி என்று ஏற்றுக்கொள்கிறோம். இந்த சவாலை நீங்கள் ஏற்க தயாரா? இந்த எளியவன், இந்த காங்கிரசினுடைய மாவட்ட தலைவராக இருந்து இந்த பல்லடம் மண்ணிலே இருந்து இந்த சவாலை உங்களுக்கு விடுக்கிறோம். இதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் அப்படி தேர்தலை சந்தித்தால், அப்படி மக்கள் உங்களுக்கு பேலட் பேப்பரிலே ஆதரவு கொடுத்து பிரதமர் ஆனால், இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசியாவில் மட்டுமல்ல, உலக தலைவராக கூட உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ திருப்பூர் நாடாளுமன்ற சார்பாக காங்கிரஸ் வந்து திமுக கூட சீட் கேட்பீங்களா?
எங்களுடைய பகுதியிலே இந்த திருப்பூர் வடக்கு மாவட்டத்தை பொறுத்தவரை காங்கயம், பல்லடம், அவிநாசி 3 சட்டமன்றங்கள் இருக்கின்றன. நாங்கள் திமுக கழகத்திலிருந்து எங்களுடைய தோழமையிலிருந்து கொங்கு மேற்கு மண்டலத்திலே ஒரு சில தொகுதிகளை கேட்டிருக்கிறோம். எந்த தொகுதிகள் என்றோ அல்லது என்ன வாய்ப்புகள் என்றோ கூட்டணியினுடைய தலைவர்கள் சென்னையிலே முடிவு செய்வார்கள். ஆனால் மேற்கு மண்டலத்திலிருந்து காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு நல்ல சில தொகுதிகளை கேட்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த தொகுதி என்பதை தங்களிடம் கூற இயலாது.
இப்போ திமுக வந்து ஒரு சில கட்சிகளுக்கு தொகுதியில முடிவு பண்ணிட்டாங்க. இன்னும் நம்ம காங்கிரஸ் வந்து முடிவு பண்ண அதை பற்றி.
உங்களுடைய நிலைப்பாடு.
நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல எண்ணிக்கையும் நல்ல தொகுதின்னு சொல்ல வேண்டியதில்லை. காரணம் என்னன்னு சொன்னா 40க்கு 40 தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே உருவான அந்த கூட்டணி 40க்கு 40 தொகுதியும் வெற்றி பெறப் போகிறது. ஆதலால் நீங்கள் தொகுதிகளை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல எண்ணிக்கையும் திருப்திகரமான எண்ணிக்கையும் காங்கிரஸ் பேரியக்கத்துக்கு கிடைக்கப்படும்.
இப்ப திருப்பூர் மாவட்ட சார்பா இந்த பாஜகவுடைய மாநாடு கூட்டம் எல்லாமே எண்மண் யாத்திரை நிகழ்ச்சி நடக்குது. இதுக்கு ஆப்போசிட்டா நீங்க ராகுல் காந்திக்கு கூப்பிட்டு போறதுக்கான ஏற்பாடு, இதுக்கான ஆலோசனை ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
தேர்தல் அறிவித்த பிற்பாடு எங்களுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய கூட்டம் முதல் முத்தாய்ப்பாக எங்களுடைய தமிழகத்திலே பல லட்சம் தொண்டர்களோடு மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் பிரசிடென்ட் அவர்களுடைய தலைமையிலே அவர் வரவுக்கான கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்திலே எங்களுடைய தலைவர்கள் அன்னை சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி பல இடங்களுக்கு பிரித்து செல்றாங்க. தமிழகத்திற்கு இப்போ உடனே டேட் கொடுத்தது மல்லிகார்ஜுன கார்கே அவங்க கொடுத்திருக்காங்க. எந்த இடம்னு இன்னும் முடிவு செய்யல. புது தலைவர் அறிவிச்சு 2-1 நாள் தான் ஆயிருக்குது. ஸோ அந்த இடங்கள் வந்து மேற்கு மண்டலத்திற்கு கொடுக்கிறதாக நாங்கள் எங்களுடைய தலைமையிடம் கேட்கிறோம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறீங்க. வாய்ப்பு இருக்குது.
இருக்கு இருக்கு
அண்ணா, இப்போ
பாஜக மாநாடு நடைபெற சமயத்துல இந்த பகுதியை சேர்ந்த நகர்மன்ற உறுப்பினர்கள் வந்ததற்கு ஏதாவது காரணம் இருக்கா? அழுத்தம்
காரணம் என்ன?
இல்ல, அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அதாவது நாங்க எதிர்வினைக்காக நாங்க அந்த செயல்பாடுகளை செய்யல. இந்த நோக்கம் வந்து ஒரு பக்கம் ராகுல் காந்தி பாத யாத்திரை கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரலும் நடந்தார். மக்களை ஒருங்கிணைக்கிற அந்த நடைபயணமா அது இருந்தது. இன்னொரு பக்கம் நம்ம வந்து நார்த் ஈஸ்ட்ல இருந்து மும்பை வரலும் நடக்கிறார், 4000 கிலோமீட்டர். அது வந்து யாத்திரை, முன்னாடி நடந்தது நடைபயணம். அவர் வந்து இப்போ இந்த அசாதாரண சூழ்நிலைகள் நடந்துட்டு இருக்கு. விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சாமானியர்கள் பிரச்சனை இருக்குது. திருப்பூர் இந்த கொங்கு மேற்கு மண்டலமே வந்து டெக்ஸ்டைல்னால மிகப்பெரிய பாதிப்படைஞ்சிருக்கிறப்போ பட்ஜெட்ல எந்த வித செயல்பாடும் இல்லை. ஒரு வெறுப்பை உமிழ்ற ஒரு பினான்ஸ் மந்திரியை நம்ம பெற்றிருக்கிறோம். அவர்களுடைய பதிலும் செயல்பாடுகளும் ரொம்ப அதாவது ஒரு அரவணைப்பு இல்லாம, ஒரு தொழில் சார்ந்து இல்லாம ரொம்ப வக்கரத்தன்மையா இருக்கு. நீங்க வெங்காய விலை ஏறிடுச்சுன்னு சொன்னா எங்க குடும்பத்துல வெங்காயம் சாப்பிட மாட்டாங்கிற ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் பெற்றிருக்கிறோம். இந்த காலகட்டத்துல அவர்கள் மக்களுடைய இந்த அசாதாரண சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தமிழகத்தினுடைய புதிய தலைவர், ஒரு தலித் சமுதாய தலைவர் பெற்றிருக்கிற சூழ்நிலை கேட்டு அதை அதன்பால் ஈர்த்து காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்து பணியாற்றலான்னு அவங்களுடைய ஆர்வத்தோடு வந்தாங்க.
சரி,
அதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து, காங்கிரஸ் மட்டும் இல்ல, காங்கிரஸ் அதிமுக உள்ள முன்னாள் எம்எல்ஏக்கள் தற்போதைய எம்எல்ஏக்களை பாஜக தங்கள் பக்கம் இழுத்துட்டு இருக்காங்க. அதே எப்படி?
இந்த விஜயதாரணி கூட இப்போ ஆல்ரெடி கமிட் ஆயிருக்கு.
விஜயதாரணியை பத்தி சொல்லணும்னாங்க, அவங்க வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே அவங்க வந்து அப்ப முதலமைச்சராக இருந்த அம்மையாரோடு பரஸ்பரம் முயற்சி, அந்த சில வாய்ப்புகள் கிடைக்காதா அப்படிங்கிற முயற்சியெல்லாம் ஈடுபட்டாங்க. அவங்க சட்டமன்ற வளாகத்தில் திறந்த அந்த புதிய ஜிம் நிகழ்ச்சியில கூட அவர்களோடு கலந்து கொள்ற வாய்ப்பு எல்லாம் கிடைக்கப்பெற்றாங்க. ஸோ அதனால அந்த ட்ரஸ்ட் வர்த்தின்னு சொல்லக்கூடிய பிடித்தமான கட்சியில நம்ம வந்து கொள்கை பிடிப்போடு இருக்கிறதனுடைய வேறுபாடுகளை பல நேரத்துல கட்சி பார்க்கப்பட்டிருக்குது. அதனால அவர்களுடைய இழப்பு எந்த வகையிலும் காங்கிரஸ் கட்சிக்கு பாதிப்பாக இருக்காது. அங்கே புதியவர்களுக்கான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், விளவங்கோடு தேர்தல் நடக்கும். காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஒரு சகோதரரோ சகோதரியோ அங்கே மாபெரும் வெற்றி வாய்ப்பை சூடுவார்கள் என்பது இந்த நேரத்தில்.
சரி, இவரோட முடிச்சுக்கலாம். அவங்க.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.